அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், இறந்து போன மனிதர்களுடைய ஆத்மாக்களை அழைத்து நாங்கள் பேச வேண்டும், அவர்களிடம் சில விஷயங்களை கேட்க வேண்டும், அதற்கு உங்களால் உதவ முடியுமா என்று நமது காணொளிகளை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய ஒரு சில அன்பர்கள் பலமுறை கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். அவர்களுக்காக இன்றைய காணொளி பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. உங்கள் மனதுக்கு பிடித்த, உங்களிடமிருந்து திடீரென மறைந்து தெய்வமாகி போன உங்களுக்கு மிகவும் பிடித்த நபர்களை அழைத்து நீங்கள் பேச வேண்டும் என்று நினைத்தால் இந்த முறையை பயன்படுத்தலாம். நமது Mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இறந்து போன மனிதர்களுடைய ஆத்மாக்களுடன் பேச வேண்டும் என்று விரும்புகின்ற நபர்கள் நாம் சொல்லுகின்ற முறையை பயன்படுத்தி பலன் பெறலாம். ஆனால் இதற்கு முறையான பயிற்சியும் வழிகாட்டுதலும் கண்டிப்பாக தேவைப்படும். ஒரு சில நேரங்களில் நீங்கள் அழைக்கக்கூடிய நபர்களின் ஆத்மாக்கள் மட்டுமின்றி சில கெட்ட ஆத்மாக்களும் வந்து சேர்ந்துவிடும். அவ்வாறு வரக்கூடிய ஆத்மாக்கள் சில நேரம் வந்த இடத்திலேயே ஏதாவது ஒரு உடம்பில் தங்கிவிடும். எனவே இவற்றை தவிர்ப்பதற்கான முறையான பயிற்சிகளும் செய்முறைகளும் தெரிந்து கொண்டு செய்தால் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கின்ற நபர்களுக்காக ஒரு சில எளிய முறைகளை நாம் இதில் விளக்கமாக சொல்லி இருக்கின்றோம். இறந்து போன நபர்களை வரவழைத்து அவர்களுடன் பேச வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர் நீங்களாக இருந்தால், முதலில் ஒரு தனியான இருட்டு அறையில் இறந்து போன நபரினுடைய புகைப்படத்தை சுவற்றில் சாய்த்து வைத்து அதற்கு வாசனை மலர்களை கொண்டு அலங்காரம் செய்ய வேண்டும். அதன் பிறகு அந்த போட்டோவை நேராக பார்த்தவாறு நீங்கள் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு முன்னதாக ஒரு சிறிய மண் விளக்கில் தீபமேற்றி வைத்து ஒரு சிறிய எலுமிச்சை கனியை உங்களுக்கும் விளக்குக்கும் இடையில் வைத்து நமது காணொளியில் வரக்கூடிய இந்த மந்திரத்தை தொடர்ந்து 108 முறை கூற வேண்டும். இந்த மந்திரம் ஓம் ரீங் சர்வலோக பூத பிரேத ஆத்மாக்களும் வா வா என்று 108 முறை அழைக்க வேண்டும். இவ்வாறு 108 முறை அழைக்கும் பொழுதும் உங்களுக்கு நேரே உள்ள இறந்து போன நபரின் புகைப்படத்தையும் அதற்கு முன்னதாக எரியக்கூடிய விளக்கின் ஒளிச்சுடரையும் அதன் பிறகு உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எலுமிச்சை கனியையும் நீங்கள் தொடர்ந்து கவனித்து கொண்டே சொல்ல வேண்டும். 108 முறை சொல்வதற்குள்ளாகவே ஒரு சிலருக்கு நீங்கள் அழைக்கக்கூடிய ஆத்மாக்கள் வந்ததற்கான அறிகுறியாக உங்கள் முன்பு இருக்கக்கூடிய எலுமிச்சை கனி நகர ஆரம்பிக்கும். அவ்வாறு நகர ஆரம்பித்து விட்டால் அதன் பிறகு நீங்கள் உங்களுக்கு தேவையான கேள்விகளை அந்த ஆத்மாவிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வந்தது அந்த ஆத்மா தானா என்று தெரிந்து கொள்ள இறந்து போன நபரினுடைய பெயர், தாய் தந்தை பெயர், இறந்த ஊர், அவருடைய பிறந்த தேதி, இது போன்ற சில ரகசியமான உங்களுக்கு தெரிந்த தகவல்களை வந்திருக்கக்கூடிய ஆத்மாவிடம் கேட்டு தெரிந்து கொண்ட பிறகு நீங்கள் மேற்கொண்டு பேச ஆரம்பிக்கலாம். வந்திருப்பது வேறு ஆத்மாக்களாக இருந்தால் அவர்களுக்கு உங்களுக்கு சரியான பதில் சொல்ல முடியவில்லை என்றால் உடனடியாக அங்கு இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தை ஒரு கத்தியை வைத்து இரண்டு துண்டாக அறுத்துவிட்டு விளக்கை அணைத்து விடுங்கள். முன்பு இருக்கக்கூடிய புகைப்படத்தையும் கவிழ்த்து விடுங்கள். இதை செய்யும் போது பதட்டமும் பயமும் இருக்கும் பட்சத்தில் அந்த ஆத்மாக்களால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தைரியமாக இதை செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் இந்த எளிய முறையில் முயற்சித்து பாருங்கள். இது நம்மிடம் தொடர்ந்து கேட்ட அன்பர்களுக்காகவும் இதுபோன்று கேட்க நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கும் பயனாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. பாதிப்புகள் அதிகம் இருக்கக்கூடிய முறை இது. எனவே தேவையில்லாத நபர்கள் இதை முயற்சித்து பார்த்து கெடுபலன்களை பெற வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.